வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் ஐந்து நிமிட செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தில் டிப்ஸ் வழக்கம் பரவலாக உள்ளது. பிராந்திய வேறுபாடுகள் இருந்தாலும் டிப்ஸ் பல உணவக ஊழியர்களின் வருமானத்தில் அத்தியாவசிய பங்காக உள்ளது. சுவிட்சர்லாந்தில் உணவக விருந்தினர்களில் அறுபது வீதத்துக்கும் மேற்பட்டோர் எப்போதும் அல்லது வழக்கமாக டிப்ஸ் தருவதாக ஆய்வு கூறுகிறது. பாதிக்கும் அதிகமான உணவகங்கள் டிப்ஸை சேவை மற்றும் சமையலறை பணியாளர்களுக்கு விகிதாசாரப்படி பகிர்கின்றன. பல இடங்களில் சேவை பணியாளர்கள் எண்பது வீதம் அல்லது அதற்கு மேல் பெறுகின்றனர். சில இடங்களில் ஐம்பதுக்கு ஐம்பது என பகிரப்படுகிறது. சேவை பணியாளர்கள் பகிர்வை ஏற்றுக்கொள்வதோடு சமையலறை பணியாளர்கள் விமர்சனமாக உள்ளனர். டிப்ஸ் பலருக்கு முக்கிய வருமான ஆதாரமாகவும் சேவை பணியாளர்களில் முப்பத்து ஆறு வீதம் மற்றும் சமையலறை பணியாளர்களில் இருபத்தி எட்டு வீதம் பேர் டிப்ஸ் இல்லாமல் வருமானம் போதாதெனவும் கூறியுள்ளனர். விருந்தினர்கள் பெரும்பாலோர் டிப்ஸ் நேரடியாக சேவை செய்தவருக்கே செல்ல வேண்டும் என்றாலும் பலர் சமையலறைக்கும் பங்கு இருக்க வேண்டும் என விரும்புகின்றனர். இதில் பிராந்திய வேறுபாடுகளும் தெளிவாக தெரிகின்றன. ஜெர்மன் பேசும் பகுதிகளில் மூன்றில் ஒருவர் டிப்ஸ் தருகிறார். பிரெஞ்சு பகுதியில் அறுபது வீதத்தினரும் இத்தாலிய பகுதியில் இருபத்தி ஒன்பது வீதத்தினர் மட்டுமேயும் டிப்ஸ் தருகின்றனர். நாட்டின் அளவில் பதினேழு வீதம் பேர் அரிதாகவே அல்லது ஒருபோதும் டிப்ஸ் தருவதில்லை என்றும் இந்த கணிப்புகள் கூறுகின்றன. செயற்கை நுண்ணறிவு பல துறைகளில் பரவலாக பயன்படுத்தப்பட்டாலும் சுவிட்சர்லாந்தில் பொருட்கள் மற்றும் சேவைகள் தொடர்பான தகவல் தேடலில் இக்கருவிகள் மிக குறைவாகவே பயன்படுத்தப்படுகின்றன என்று சமீபத்திய ஆய்வு ஒன்று கூறுகிறது. வெம்ப் ஏஜி நடத்திய மற்றும் செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்ட மச் ஸ்டடி ஆய்வின்படி சுவிஸ் மக்கள் வாங்கும் முடிவுகளுக்காக இன்னும் பாரம்பரிய ஆதாரங்களை அதிகம் நம்புகின்றனர். அதாவது நண்பர்கள், குடும்பத்தினர் தரும் பரிந்துரைகள், பத்திரிகைகள் மற்றும் இணையத்தில் கிடைக்கும் தகவல்கள் ஆகியவற்றில் தான் அதிக நம்பிக்கை வைக்கப்படுகிறது. விடுமுறை திட்டமிடலுக்காக செயற்கை நுண்ணறிவு கருவிகளை பயன்படுத்துவோர் மக்கள் தொகையில் வரும் இரண்டு தசம் இரண்டு சதவீதம் மட்டுமே என ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு காப்பீடு போன்ற சேவைகளில் ஏஐ பயன்பாடு இன்னும் குறைவாக சைபர் தசம் ஆறு வீதம் மட்டுமே பயன்படுத்தப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் தினசரி வாழ்க்கையை தொழில்நுட்பம் ஆழமாக ஊடுருவியுள்ள போதிலும் முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது ஏஐ கருவிகள் இன்னும் பொதுமக்களிடையே பரவலான நம்பிக்கையை பெறவில்லை என்பது இந்த ஆய்வின் முடிவுகள் காட்டுகின்றன. சுவிட்சர்லாந்தில் ஒரு அருமையான போக்குவரத்து திட்டம் முன்வைக்கப்பட்ட நிலையில் பல்வேறு காரணங்களால் அது தடைப்பட்டு நிற்பதாக குறிப்பிடப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் காக்கோ சோஸ் டெரைன் என்னும் ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டது. அதாவது கனரக வாகனங்களான லொரி போன்ற வாகனங்களில் பூமிக்கடியில் அமைக்கப்படும் சுரங்கப்பாதைகளில் பயணிக்கச் செய்வதுதான் அந்த திட்டமாகும். கனரக வாகனங்கள் சுரங்கப்பாதைகளில் செல்லும் போது சாதாரண சாலைகளில் போக்குவரத்து எளிதாகும் என்பதற்காக இப்படி ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டது.
ஆனால் பல்வேறு காரணங்களால் அது தடைப்பட்டு நிற்பதாக தெரிவிக்கப்படுகிறது. முக்கியமாக இத்திட்டத்துக்கான நிதி ஒதுக்குவதில் பிரச்சினை உள்ளதாகவும் சில மாகாண மற்றும் நகர அரசுகள் இத்திட்டம் தொடர்பில் சில விடயங்கள் குறித்து கவலை தெரிவித்துள்ளதாகவும் அறிய கிடைக்கிறது. இப்படி போக்குவரத்துக்காக சுரங்கப்பாதை அமைப்பதால் நிலத்தடி நீர் பாதிக்கப்படலாம் என்றும் சுரங்கப்பாதையும் சாலையும் சந்திக்கும் இடத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படலாம் என்றும் சுரங்கப்பாதை அமைப்பதற்காக தோண்டப்பட்ட மண்ணை எங்கு கொட்டுவதென்பது குறித்தும் கவலை தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து போக்குவரத்து அமைச்சகத்தின் உத்தரவின் பேரில் மீளாய்வு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. மீளாய்வின் முடிவுகளும் சுரங்கப்பாதை திட்டத்துக்கு சாதகமாக இல்லாததால் பிரச்சினைகள் தீர்க்கப்படும் வரை திட்டம் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. சுவிட்சர்லாந்தில் ஒன்பது முதியவர்களில் ஒருவராவது வீட்டிலோ அல்லது பராமரிப்பு நிலையங்களிலோ வன்முறையின் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள் அல்லது அதற்கு சாட்சியாகி இருக்கிறார்கள் என சமீபத்திய ஆய்வு ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. இந்த கணக்கெடுப்பை மூத்த குடிமக்கள் நல அமைப்பு புரோசெனெட்டிவ் ஆணையிட்டது. குறித்த ஆய்வை நடத்தியது புகழ்பெற்ற ஜி எஃப் எஸ் ஆராய்ச்சி நிறுவனமாகும். அதில் முதியோர் மீதான வன்முறைகளில் சுமார் முப்பத்து எட்டு சதவீதம் சம்பவங்கள் மருத்துவ பணியாளர்களின் வேலை சுமையால் ஏற்பட்டவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் முப்பத்து ஐந்து சதவீதம் நேரக்குறைவு மற்றும் அதனால் உருவாகும் மன அழுத்தத்தால் நிகழ்ந்ததாகவும் இருபத்தி ஐந்து சதவீதம் போதிய பயிற்சி பெறாத பராமரிப்பு பணியாளர்களின் தவறுகளால் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. வன்முறையின் தன்மை குறித்து கேட்டபோது இரண்டு பேரில் ஒருவர் உளவியல் வன்முறையாகவே அனுபவித்ததாக கூறினர். அதாவது அவமதிப்பு, மிரட்டல் அல்லது கட்டாயப்படுத்தல் போன்றவையாகும். முப்பத்தி எட்டு சதவீதம் உடல் வன்முறைகளை அடி, தள்ளுதல் அல்லது உடல் துஷ்பிரயோகம் என்பதை சுட்டிக்காட்டினர். மேலும் நான்கில் ஒருவர் திட்டுதல், கேவல வார்த்தைகள், கூச்சல் போன்ற வாய்வழி வன்முறைகளையும் குறிப்பிட்டுள்ளனர். சிலர் நோயாளிகளின் தேவைகளை புறக்கணிப்பதும் ஒரு வகை வன்முறை என கருதுகின்றனர். அச்சுறுத்தும் வகையில் ஆய்வில் பங்கேற்றவர்களில் ஐந்தில் ஒருவர் வன்முறை என்ற சொல்லின் உண்மையான பொருள் என்ன என்பதை தெளிவாக விளக்க முடியவில்லை. இது அந்த பிரச்சினை குறித்து இன்னும் போதுமான விழிப்புணர்வு இல்லை என்பதை வெளிப்படுத்துவதாக புரோசெனெக்டிவ் தெரிவித்துள்ளது. அமைப்பின் சுவிஸ் இயக்குனர் அலேன் ஹூபர் முதியோர் மீது நிகழும் வன்முறை பல நேரங்களில் வன்முறையாகவே அறியப்படாமல் போகிறது என குறிப்பிட்டார். அதேபோல டிசினோ மற்றும் மொசோனோ பிராந்திய இயக்குனர் பாவ்லோ நோதாரி எங்களிடம் ஆலோசனைக்கு வரும் முதியவர்கள் தங்கள் அனுபவங்களை பகிரும் போது அவர்கள் அதை வன்முறை என முன்பே அறியாதிருந்ததே பொதுவானதென வலியுறுத்தினார். இவரது அமைப்பு வன்முறை அற்ற முதியோரை உருவாக்கும் தேசிய திறனாய்வு மையத்தின் நிறுவனர்களில் ஒன்றாகும். சுவிஸ் அரசின் மதிப்பீட்டுப்படி ஆண்டுதோறும் அறுபது வயதுக்கு மேற்பட்ட சுமார் ஐந்து லட்சம் பேர் வீட்டிலோ பராமரிப்பு நிலையங்களிலோ வன்முறை அல்லது புறக்கணிப்பு காரணமாக பாதிக்கப்படுகிறார்கள். இந்த பெரும்பான்மையான எண்ணிக்கை சுவிட்சர்லாந்து சமூகம் எதிர்கொள்ள வேண்டிய மிக கடினமான சவால்களில் ஒன்றாகவே உள்ளது. இந்த பிரதித்துவமான கருத்து கணிப்பில் ஜூன் ஆறு முதல் முப்பது வரை ஆயிரத்தி இருநூற்று நான்கு பேர் பங்கேற்றனர். சுவிட்சர்லாந்தில் முதியோரின் பாதுகாப்பு, மரியாதை மற்றும் நலனை காக்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் என சமூக அமைப்புகள் வலியுறுத்துகின்றன.